நன்றி. நான் என்னுடைய பேர் G R Vijayan. நான் பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம் முள்ளிக்குப்பம் மீனவ கிராமத்தை சேர்ந்தவன். எங்களுடைய மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பற்றி ஒரு சில நிமிடம் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி. நாங்கள் கடலோர கிராமத்தில் சுமார் சுனாமியிலிருந்து மிகவும் போராடி கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் பட்டா உண்டு. ஆனால் நொச்சிக்குப்பம் முதல் பட்டினப்பாக்கம் உள்ள பகுதிகளில் ஒரு மீனவர் கூட பட்டா தர அரசு யோசித்துக் கொண்டிருக்கிறது. சென்னையின் பூர்வ குடிகள் மீனவர்கள் மட்டுமே தான். சென்னை ஒரு காலத்து கட்டி கா கட்டி காத்து ஆண்ட பரம்பரையினால் அவன் மீனவன் தான். இன்று சென்னையில் உள்ள பல்வேறு கட்டிடங்கள், கலெக்டர் அலுவலகம் முதல் அனைத்து கிராம கடலோர பகுதியில் உள்ள அனைத்து இடங்களும் சிங்காரவேலர் அவர்கள் அரசுக்கு தானமாக கொடுத்த இடம். ஆனால் அப்பேற்பட்ட தானமாக கொடுத்த அவருடைய வம்சாவளி மீனவர்கள் மக்களுக்கு அரசு வீடு பட்டா கொடுப்பதற்கு இன்னமும் தயங்கி கொண்டிருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் என்னன்னு தெரியல. சென்னையில் வாழ தகுதியற்றவர்களால் மீனவர்கள் என்ற கேள்வி சென்னையில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இருக்கிறது. ஒரு கள்ளச்சாராயம் குடித்து இருந்தால் பத்தா பத்து லட்சம் கொடுக்கும் அரசு. ஆனால் கடலில் உயிருக்கு போராடி கொண்டு கடலில் இருந்தால் அந்த மக்களுக்கு, மீனவ மக்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கிறது. அப்ப கள்ளச்சாராயம் கொடுத்து இருக்கும் அவனுக்கு இருக்கும் உயிரை விட கடலில் தன்னோட வாழ்வாதாரத்தையும் நம் தன்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்ற போராடி கொண்டிருக்கும் மீனவன் கடலில் இருந்தால் இரண்டு லட்சம். இதுதான் அரசின் தற்போதைய நிலைப்பாடு. அரசு வந்து என்ன செய்து கொண்டு இன்னும் எங்களுக்கே தெரியவில்லை. நாங்கள் சென்னை பட்டினப்பாக்கம் முள்ளிக்குப்பம் சீனிவாசபுரம் கிராமத்தை சேர்ந்தவர்கள். சுமார் இந்த பகுதியில் ஆயிரம் குடும்பங்கள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
மீட்டிங்கில்
என்னவென்றால், நாங்கள் காமராஜர் ஐயா காலத்தில் குடியிருப்பு கட்டப்பட்டு சுமார் எழுபது ஆண்டுகள் ஆகி எங்களுடைய வீடு தினமும் இடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் ஒரு இரண்டு உயிர் பலிகள் கிட்டே ஆகிவிட்டது.
இட்டுன்னு போக மாதிரி இருக்கிறேன்னு பாரு. உள்ள வந்துட்டா இட்டுன்னு போகிறேன். பாரு, இல்லை நான் வரேன்.
தினமும் ஒவ்வொரு அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அரசு பொறுத்தவரை ஒரு உயிர் இருந்தால் கவர்மெண்ட்டுக்கு கணக்கு தான். ஆனால் அந்த குடும்பத்துக்கு தான் அது உயிரிழப்பு. அந்த குடும்பம் அந்த ஒரு உயிரிழப்பை தாங்கிக் கொள்ள முடியுமா? அரசு என்ன பண்ணா, இந்த ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ரெண்டு பேர் இறந்துட்டாங்க, காசை கொடுத்து முடிச்சிடுவாங்க. ஆனால் அந்த குடும்பம் எப்படினாலே வெளியே வரும். அதுதான் ஒரு மீனோட வழிபாடு. நாங்கள் கிட்டத்தட்ட வந்து எங்களோட பூர்வீக நிலம் சர்வே எண் நாற்பத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு, சர்வே நாற்பத்தஞ்சு தொண்ணூற்றி மூன்று. இது வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அரசுக்கு எங்கள் மக்கள் வந்து நாங்கள் ஒப்படைச்சிட்டு இப்போ இருக்கிற எங்களோட பயன்பாடு பகுதியான சீனிவாசபுரத்தில் குடிசை மாற்று வாரிய வீட்டில் போய் போய் நாங்கள் இருந்தோம். இப்போ அந்த வீடு வந்து முதல்வர், தமிழக முதல்வரோட கிளைமேட் ஆக்ஷனோட அமைப்பில் வந்து தற்போது இருக்கிற இடம் வாழ தகுதியற்ற இடம்ட்டு ஒரு ஜியோவே வந்திருக்கு. அந்த ஜியோ பேஸ் பண்ணி நாங்கள் கேட்கும்போது அரசு சொல்றது என்னன்னா, நீங்க இருங்க, சாகும்போது அதெல்லாம் பார்த்துக்கலாம். என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரசாங்கம் இல்லை, இன்னும் எந்த அரசாங்கம் வந்தாலும் அப்போ என்ன நடக்குதோ அப்போ உங்களுக்கு வந்து அந்த அரசாங்கம் உதவி செய்யுன்றாங்க. நாங்கள் என்ன கேட்டோம்னா, கிட்டத்தட்ட ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஆயிரம் குடும்பம் நாங்கள் இருக்கிறோம். ஆயிரம் குடும்பத்தை விட, ஆயிரம் உயிர்களை விட அரசுக்கு ஒரு இடம் தான் முக்கியமா? அப்போ மக்கள், மீனவ மக்களோட ஆயிரம் உ- உயிர்கள் முக்கியம் இல்லையான்றதான் எங்களோட கேள்வி.
பேசுகிறேன் இல்லை, பக்கம் சொல்லுங்க.
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு சுனாமிலேருந்தே போராடின்னு வரோம்.
லைட் ஐம்பது
சுனாமியில் உலக வங்கி மீனவர்கள் வீடு கட்டி தரது பலாயிரம் கோடி வந்து ஒதுக்கிச்சு. ஆனால் தமிழக அரசுக்கு இது வரைக்கும் நொச்சிக்குப்பம் முதல் சீனிவாசபுரம் மக்களுக்கு உலக நிதி வழங்கிய ஒரு தொகையில கூட வந்து வீடு கட்டி தரலன்றது எங்களோட அச்சப்பாடு. அந்த பணம்லாம் எங்க போச்சுன்றது எங்களுக்கு இன்னும் தெரியல. நொச்சிக்குப்பமா ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இப்பதான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டி கொடுத்தாங்க. அதுவும் வந்து திரும்ப திரும்ப காலங்காலமா எங்களை குடிசை மாற்று வாரியத்திலே ஏன் வச்சிருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. எங்களோட இடத்த எங்களை பட்டா பண்ணி கொடுத்தா நாங்க எங்களோட சன்னதியை வாழ வச்சுப்போம்னு சொல்லி கேட்கறோம். எங்களுக்கு இடம் இருக்கு. இது எல்லாமே வந்து எங்க சிங்காரவேலு ஐயா கொடுத்த இடம். அந்த இடத்த எங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு என்ன கோவம்ன்றது எங்களுக்கு தெரியல. நீங்க அள்ளி அள்ளி நாங்க கொடுத்த பரம்பரையில இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கிள்ளி கொடுத்தா என்ன தப்புன்னு கேட்கறோம். இன்னமும் இருக்கு. கடலோர பகுதியில் நொச்சிக்குப்பத்துல சீனிவாசபுரம் இருக்கு. இன்னும் ஏக்கர் இடம் நிறைய இருக்கு. அந்த இடத்த வந்து அரசு வந்து கையகப்படுத்தாம எங்களோட மீனவ மக்களுக்கு கொடுத்து உதவி புரியணுன்றதை இந்த த- இந்த வா தருணத்தை நான் கேட்டுக்கிறோம். அதற்கு வந்து தலைவர் வாயிலாக வந்து எங்களோட பகுதி மக்களுக்கு சட்ட ரீதியான உதவிகளை எங்களுக்கு கொடுத்து கொஞ்சம் நல்லது பண்ண நல்லா இருக்குன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.